ஒரு முக்கிய தினமணி பத்திரிகை செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. கேதர்நாத் பத்ரிநாத் கோயில்களில் நடிகர் ரஜினிகாந்த். உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள கேதர்நாத் மற்றும் பத்ரிநாத் கோயில்களில் நடிகர் ரஜினிகாந்த் இன்று மே 31ஆம் தேதி சாமி தரிசனம் செய்தார். வேட்டையன் படப்பிடிப்பை முடித்து ஓய்வில் இருக்கும் ரஜினி கூலி படப்பிடிப்பிற்கு தயாராகி வருகிறார். கடந்த மே 29இல் சென்னையிலிருந்து இமயமலைக்கு புறப்பட்ட நடிகர் ரஜினி, ஒவ்வொரு ஆண்டும் இமயமலை செல்கிறேன், இந்த முறையும் பத்ரிநாத் கேதர்நாத் பாபாஜி குகைக்கு செல்லுகிறேன் என செய்தியாளர்களுடன் பேசும்போது தெரிவித்தார். நடிகர் ரஜினிகாந்த் ஆண்டுதோறும் கேதர்நாத் மற்றும் பத்ரிநாத் கோவில்களில் சாமி தரிசனம் செய்து வருகிறார். தற்போது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நடிகர் ரஜினிகாந்தின் 171 படமாக கூலி உருவாகிறது. இப்படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்க உள்ளார். இதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன.